ஹலோ ஆல், நம்ம ஸ்ருதிகாவும் பிக் பாஸில் சில கண்டஸ்டன்ஸும் வந்து ரீயூனியன் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து மீட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? சாராவோட ஹஸ்பண்ட் அர்ஃபின், அவங்களோட பசங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தஜேந்தர் பக்கா, ஷாஹத் பாண்டே. ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ I think சாராவோட வீடுன்னு நினைக்கிறேன். சாராவோட பசங்கள்லாம் இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க. ஸோ ஒரு ஹவுஸ் பார்ட்டி மாதிரி தான் இருக்குது. பார்ட்டி கூட இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு மீட் பண்ணி எல்லாரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வேறு ரஜித்க்கு வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க அர்ஃபின். ஸோ இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஆஃப்டர் பிக் பாஸ் எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் பண்ணி அவங்களுக்கு செட்டான கேங்கோட வந்து பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, வீட்டுக்குள்ளே, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ரிலேஷனும் அதே மாதிரி வெளியே இருக்கிற ரிலேஷனும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஸ்ருதிகா ரொம்பவே ஹாப்பியாக வந்து தெரியுறாங்க. அவங்க வந்து ஆஸ் யூஷுவல் ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்பாங்க எல்லாருக்கிட்டையும். அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் தெரியுது மக்களே. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, இது வந்து ஸ்ருதிகா சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடியா இல்லை திருப்பி வந்து அவங்க மும்பை போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ஸோ இந்த வீடியோஸ் மட்டும் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஆஃப்டர் பிக் பாஸ் எல்லோரும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான கேங்கோட வந்து சில் அவுட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ விவின் என்னடான்னா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸில் தான் கூப்பிட்டு அதுக்கப்புறம் பெரிய ஒரு பார்ட்டிலாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்தது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கரண் திக்விஜய் சும், ஸோ இவங்களுக்கு ஒரு பார்ட்டி, அதாவது கரணோட ஃப்ரெண்டு இருக்கார். ஸோ அவங்க வந்து ஒரு பார்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ தான் வந்து இப்போ வைரலாக போயிட்டே இருக்குது, நம்ம ஸ்ருதிகா வீடியோ. பிக் பாஸில் இருக்கும்போதே ஸ்ருதிகா சாரா வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இருந்தது. ஸோ சாரா போடுற சண்டையில் ஸ்ருதிகா தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க, இப்படிலாம் பேசாத, கொஞ்சம் பார்த்து பேசுன்னு சொல்லிட்டு சாராவை நிறைய தடவை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ it's like ஒரு சிஸ்டர் மாதிரி தான் இருந்தாங்க சாரா அண்ட் ஸ்ருதிகா. அதுக்கப்புறம் பகா பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல. ஸோ பகா இருந்த வரைக்கும் ஸ்ருதிகா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க பிக் பாஸ் ஹவுஸில். ஸோ அவர் எலிமினேட் ஆன பிறகு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. சாஹத் கூட நியூட்ரல் தான். ஸோ சாஹத் வந்து எந்த கேங்கில் இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நல்ல ஒரு ரிலேஷன் தான் வந்து ஸ்ருதிகா கிட்ட மெயின்டைன் பண்ணி வந்திருந்தாங்க. ஸோ ரஜித் வந்து நாமினேஷன் கேமில் விளையாடின இதில் தான் வந்து நம்ம ஸ்ருதிகா வெளியே வந்தாங்க. பட் இருந்தாலும் ரஜித் வந்து ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப் அங்கே இருக்குது மக்களே. ஸோ அதனால தான் வந்து வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. எனவே ஆஃப்டர் பிக் பாஸ் மற்ற ரீயூனியன் பார்க்குறத விட ஸோ இந்த ரீயூனியன் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த கேங்க்கு வந்து காமனாக ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கரண் கூட நிறைய கிளாஷ் இருந்திருக்கு. சாராவுக்கும் அர்ஃபீனுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து கரண் கூட கிளாஷ் இருந்தது. ஸோ சாரா எப்போவுமே சண்டை போடுற ஒரு பர்சன் வந்து கரண் தான். அடுத்தது சஹத் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க எல்லாருக்கூடயும் வந்து அந்த பிரச்சனை இருக்கும். ஸ்ருதிகாவுக்கும் அதே மாதிரி தான். ஸோ ஸ்ருதிகாவுக்கு நிறைய இடத்துல வந்து கரண் கூட நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, நிறைய ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸு இருந்திருக்கு. சும்காக அந்த கேங்கில் இருந்தேன்னு சொல்லுவாங்க. ஸோ பக்காவும் அதே மாதிரி தான்.
என்னதான்
ரீசன் இருந்தாலும் இவங்களுடைய ரீயூனியன் வீடியோ பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.